வரும் ஆனா வராது அப்படிங்கிற ஸ்டைல தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொழில்துறை நிறுவனங்களுடைய முதலீடு கொண்டு வர விஷயம் அப்படி இருக்குது. இவரு முதலீடு இழுக்கிற இழுக்கிற இழுக்கிறன்னு சொல்லி அங்கங்க வெளிநாடு போன சுற்றுப்பயணம் போனெல்லாம் சொன்னாங்க இல்லையா, இது அத்தனையுமே முக்காவாசி ஃபெயிலியருங்க. அதனாலதான் சொன்னாரு edappadipalaniswamy அவர்கள், தொழில் முதலீடு கொடுத்து இந்த திமுக அரசாங்கம் ஒரு பொய்யான ஒரு தகவல் தான் கொடுக்குது. ஒவ்வொரு தடவையும் அவங்க கொடுக்குற புள்ளி விவரம் என்பது 32,000 கோடி முதலீடு நாங்க கொண்டு வந்துட்டோம்னு சொன்னாங்க, ஆனா கொண்டு வரல. வேலை வாய்ப்புகள் ஒரு 20 லட்சம் வேலை வாய்ப்புகள் கொடுத்ததா சொன்னாங்க. ஆனா 20 லட்சம் வேலை வாய்ப்புகள் கொடுத்திருந்தா தமிழ்நாடுடைய பொருளாதார வளர்ச்சியே வந்து ஏறி இருக்கும். கார் ரேஸ் நடந்துச்சுல்ல, உதயநிதி விருப்பப்பட்டு ஒரு கார் ரேஸ் நடத்தினார் இல்லையா, அந்த கார் ரேஸுக்கு 40 கோடி ரூபாயில இருந்து 50 கோடி செலவுன்னு மதிப்பிடுறாங்க. அப்ப 40 கோடி செலவு பண்ணி அந்த கார் ரேஸை நடத்த முடிஞ்ச தமிழ்நாடு அரசாங்கத்தால ஏன் ஒரு 30 கோடி முதலீடுகளை நிலத்தை கொடுக்க முடியாது? ஃபாக்ஸ்கான்ல 15,000 கோடி முதலீடு வந்துச்சுன்னு செய்தி போட்டாங்களா, உடனே foxconn நிறுவனமே மறுத்து போச்சு. தங்கம் தென்னரசு பதில் சொல்றாரு, இல்ல வந்திருக்கு, வர நாங்க அதோட துணை நிறுவனமான நிறுவனத்துக்கு நாங்க ஒப்பந்தம் போட்டிருக்கோம். சரி, அந்த துணை நிறுவனம் என்னன்னு கேட்கிறாரு எடப்பாடியார், அதுக்கு பதில் சொல்லணும்ல. கொரோனா காலத்திலும் 62,000 கோடி முதலீடை கொண்டு வந்தது எடப்பாடியார் அரசு.
தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவரோட கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஜனநாயகத்துல கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லணும். அது வந்து நக்கல் அடிப்பது கிண்டல் அடிப்பதுங்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் திமுக பேச்சாளருடைய பேச்சாக இருக்கு. என்ன ஆக ஒரு துறையுடைய அமைச்சர், அந்த துறை அமைச்சர் துறைக்கான பதில சொல்லாம உடனே இப்படி வந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டணும். நாளைக்கு நீங்க எதிர்கட்சியா மாறினீங்கன்னா ஒவ்வொரு கேள்விக்கு இந்த இதே பதில் சொன்னா என்ன பண்ணுவீங்க?
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
பாருங்க,
தமிழகத்துக்கு வர வேண்டிய வாசும் நிறுவனம் MOU செய்த பிறகு ஆந்திராவுக்கு போயிடுச்சு. இது குறித்த ஒரு விமர்சனத்தை எடப்பாடி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வரும் ஆனா வராது அப்படிங்கிற ஸ்டைல தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொழில்துறை நிறுவனங்களுடைய முதலீடு கொண்டு வர விஷயம் அப்படி இருக்குதுங்க. என்னன்னா இந்த வாசு நிறுவனம் வந்து ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டாச்சு, நிலம் கேட்கிற நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கணும் அரசாங்கம். என்னன்னா அந்த நிலத்துக்கு குத்தகை தொகையாக ஒரு ஏக்கருக்கு 30 லட்சம் அரசாங்கம் கேட்குது. அப்ப 300 ஏக்கர்னா ஏறத்தாழ 30 கோடி. 30 கோடி முதலீடுகள்லாம் ஒரு பெரிய தொகை எல்லாம் கிடையாதுங்க. இந்த 30 கோடி முதலீடு எப்படி சொல்ற பெரிய தொகை இல்லைன்னு ஏன் சொல்றேன்னா, இப்ப கார் ரேஸ் நடந்துச்சுல்ல, உதயநிதி விருப்பப்பட்டு ஒரு கார் ரேஸ் நடத்தினார் இல்லையா, அந்த கார் ரேஸுக்கு 40 கோடி ரூபாயில இருந்து 50 கோடி செலவுன்னு மதிப்பிடுறாங்க. அப்ப 40 கோடி செலவு பண்ணி அந்த கார் ரேஸை நடத்த முடிஞ்ச தமிழ்நாடு அரசாங்கத்தால ஏன் ஒரு 30 கோடி முதலீடுகளை நிலத்தை கொடுக்க முடியாது? ஒண்ணு. அப்ப இப்படி ஒவ்வொரு தொழிலாளர் ஏற்கனவே கூகுள் நிறுவனம் அண்டை மாநிலத்துக்கு போயிடுச்சு, என்ன இப்ப மீண்டும் அண்டை மாநிலமான ஆந்திராவுக்கு போயிடுச்சு. என்னன்னா சந்திரபாபு நாயுடு இதை அழகா பயன்படுத்திக்கிட்டு, இது ஒரு ஷூ தயாரிக்கக்கூடிய நிறுவனம், என்ன ஸ்போர்ட்ஸ் ஷூ தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணா, நான் 99 பைசா ஒரு ஏக்கருக்கு. அப்ப பாருங்க, இங்க அரசாங்கம் 30 கோடி கேட்ட இடத்த ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தன் தொகுதியான குப்பத்துக்கு கொண்டு போயிட்டாரு. ஏன்னா அவன் ஒரு பிரச்சனை இல்லை, குப்பங்கிறது தமிழ்நாடு உங்க எல்லையை ஒட்டி. சோ நீங்க Chennai ஏர்போர்ட்லயே ஏத்திடுவான். அவனுடைய பொருள் ஏற்ற போறது நீங்க ஆந்திராவில இருந்தா ஏத்தணும்னு அவசியம் இல்லை, Chennai ஏர்போர்ட்டுக்கு வந்து ஏத்திடுவாங்க. ஆனா மேனுபேக்சரிங் மட்டும்தான் உங்களுக்கு குப்பத்துல நடக்கும். ஆக ஏன்னா 30 கோடி முதலீடு இங்க இருக்கு, வெறும் 100 ரூபாய் இங்க இருக்கு, 99 பைசா ஒரு ஏக்கருக்கு. என்ன இப்படி அந்த அரசாங்கம் செஞ்சதுனாலதான் முதலீடு போயிருக்கு. கூகுள் நிறுவனம் அதுபோல ஏற்கனவே அண்டை மாநிலத்துக்கு போயிடுச்சு. இவரு முதலீடு இழுக்கிற இழுக்கிற இழுக்கிறன்னு சொல்லி அங்கங்க வெளிநாடு போன சுற்றுப்பயணம் போனெல்லாம் சொன்னாங்க இல்லையா, இது அத்தனையுமே முக்காவாசி ஃபெயிலியருங்க. அதனாலதான் சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தொழில் முதலீடு கொடுத்து இந்த திமுக அரசாங்கம் ஒரு பொய்யான ஒரு தகவல் தான் கொடுக்குது. ஒவ்வொரு தடவையும் அவங்க கொடுக்குற புள்ளி விவரம் என்பது 32,000 கோடி முதலீடு நாங்க கொண்டு வந்துட்டோம்னு சொன்னாங்க, ஆனா கொண்டு வரல. வேலை வாய்ப்புகள் ஒரு 20 லட்சம் வேலை வாய்ப்புகள் கொடுத்ததா சொன்னாங்க. ஆனா 20 லட்சம் வேலை வாய்ப்புகள் கொடுத்திருந்தா தமிழ்நாடுடைய பொருளாதார வளர்ச்சியே வந்து ஏறி இருக்கும். ஒண்ணு. அடுத்தது வேலை வாய்ப்பு கொடுத்துருந்த அடிப்படையில நீங்க எப்ப வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்? ஒரு நிறுவனம் ஒப்பந்தம் போட்டு அது நடைமுறைக்கு வருது 2லிருந்து 3 ஆண்டுகள் ஆகும்னு eps அவர்கள் சொல்றாரு. என்ன அப்ப 2லிருந்து 3 ஆண்டுகள் ஆகும்னா நீங்க இப்பயே நடைமுறைப்படுத்த சொல்றீங்களா? நீங்க ஒப்பந்தம் மட்டும் தான் போட்டிருக்கீங்க. எப்படி இந்த ஷூ நிறுவனம் தானே வாசன் கிட்ட போட்டிருக்கீங்களோ இதே போலத்தான மற்ற நிறுவனம் ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க. ஒப்பந்தம் போட்டதன் அடிப்படையிலே எங்கிட்ட தொழில் முன்னேறிச்சுன்னா வந்துடுச்சுன்னா என்ன அர்த்தம்? இந்த ஒண்ணு இல்லைங்க, ஃபாக்ஸ்கான்ல 15,000 கோடி முதலீடு வந்துச்சுன்னு செய்தி போட்டாங்களா? உடனே foxconn நிறுவனமே மறுத்து போச்சு. சட்ட சபைக்குள்ளேயே பேசுறாங்க, சட்டசபைக்குள்ள சொல்றாங்க, கேட்கறாங்க. அதுக்கு தொழில்துறை அமைச்சர் பதில் சொல்றாரு. என்ன தங்கம் தென்னரசு பதில் சொல்றாரு, இல்ல வந்திருக்கு வர நாங்க அதோட துணை நிறுவனமான நிறுவனத்துக்கு நாங்க ஒப்பந்தம் போட்டிருக்கோம். foxconn மறுக்கிறாங்க. அந்த துணை நிறுவனம் சொல்றது எப்படி செல்லுபடியாகும்? சரி, அந்த துணை நிறுவனம் என்னன்னு கேட்கிறாரு எடப்பாடியார், அதுக்கு பதில் சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆக ஒரு பொய்யாக ஒரு அறிக்கை கொடுக்கறதே இதா இருக்குங்க. என்ன ஏன்னா ஒரு முதலீடு கொண்டு வரங்கிறது ஒரு பொய். அதனாலதான் கொரோனா காலத்தில் கூட முதலீடு கொண்டு வந்த எடப்பாடி அரசு எங்கே? இதே நான் சிங்கப்பூர் போனேன், துபாய் போனேன், அமெரிக்கா போனேன்னு சொல்லி போனார்ல, அமெரிக்கா போனப்ப என்ன பண்ணாரு? அமெரிக்கால சைக்கிள் ஓட்டுனார். என்ன ஏறத்தாழ 13 நாள் சினிமா படம் பார்த்தாரு அமெரிக்கால போய். என்ன அங்க இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டு இருந்தாரே தவிர அங்க கட்சியினர் கூட்டம் நடத்துறாங்க, அது பொதுவான பேர்ல. அதாவது அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த திமுகவை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவால் திமுக காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா கூட்டம் நடத்துனாங்க. அந்த கூட்டத்துல போய் பேசினாங்க. என்ன இப்படிதான் பண்ணாரே தவிர இந்த வேலைகளை செய்யல. அடுத்த தொழில் முதலீட்டுக்கு சபரீசன் ஏன் போனாரு துபாய்க்கு சிங்கப்பூருக்கும் கூட? அப்ப தொழில் முதலீட்டுக்கு இவர் போனார்னா என்ன அர்த்தம்னா அவர்களுடைய முதலீடுன்னு பேசப்பட்டுச்சு, இவர்களுடைய முதலீடு கொண்டு போய் வைக்க போறாங்க அப்படின்னு பேசப்பட்டுச்சு. ஆக இவர்கள் ஒரு ஏமாத்துற ஒரு புள்ளி விவரங்கள்லாம் சொல்றாங்க. ஏன்னா மாத்தி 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 புள்ளி விவரங்களை ஏமாத்துறது. அதுக்கு உதாரணமா தான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி 505 நாங்க 404 நிறைவேற்றிட்டோம்னு தங்கம் தென்னரசு சொன்னாரு. அடுத்து 10 நாள்ல இவர் மறுத்துட்டாரு. யாரு? முதலமைச்சர். அமைச்சர் ஒரு டேட்டா சொல்றாரு, முதலமைச்சர் ஒரு டேட்டா சொல்றாரு. 363 தான் வாக்குறுதி நிறைவேற்றணும்னு. அப்ப உங்க அமைச்சர் சொன்ன டேட்டா அடுத்து 10 நாள் நீங்க மாத்தி சொல்றீங்களே, என்ன 363ன்னு, அப்ப அது என்ன கணக்கு? ஆக இப்படிதான் சொல்ற ஒவ்வொரு புள்ளி விவரங்களும் தவறான புள்ளி விவரத்தை சொல்லுகிறாங்க. ஆக அதைத்தான் மீண்டும் மீண்டும் எடப்பாடி போன்றவர்கள் எடுத்து சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன, ஏன்னா ஏற்கனவே கூகுள் நிறுவனம் Chennai க்கு வர வேண்டியது போயிடுச்சுங்க. என்ன நடத்த முடியலன்னு சொன்ன ஃபோர்டு நிறுவனத்தை இப்ப கூட்டு பேசிருக்கீங்க. ஆனா ஃபோர்டு நிறுவனம் வரானா வரலையா உறுதியா தெரியாது. அக்ரிமெண்ட், இவங்க என்னன்னா அக்ரிமெண்ட் போட்டேன், இப்ப அக்ரிமெண்ட் தானே போட்டிருந்த, இந்த தென்கொரிய நிறுவனத்திடம் நீங்க அக்ரிமெண்ட் தானே போட்டிருந்தீங்க, அக்ரிமெண்ட் போட்டு அந்த நிறுவனம் போயிடுச்சுல. அப்ப நீங்க அக்ரிமெண்ட் மட்டும் வச்சிருந்தா என்ன பண்ணணும்? ஒரு வெட்டு அறிக்கை மாதிரி. என்ன இப்ப ஏதாவது ஒரு அறிக்கை நீங்க கொடுத்துட்டு இந்த அறிக்கை எல்லாமே நடத்துறோம்னா எப்படி அர்த்தம்? என்ன? ஆக ஒரு ஏமாற்றுகிற அரசாக இந்த திமுக அரசு இருக்குது. ஆனால் கொரோனா காலத்திலும் 62,000 கோடி முதலீடை கொண்டு வந்தது எடப்பாடியான அரசு. என்ன அதே காலகட்டத்துல அதன் பிறகு ஒரு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, திமுக வந்ததுக்கு பிறகு ரேவந்த் ரெட்டி இதுக்கு போறாங்க 2021ல. இதே அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் 35,000 கோடி முதலீடு, இவர் கொண்டு வந்து 7,600 கோடி முதலீடு. ரெண்டுக்கு வித்தியாசம் பார்த்துங்க. என்ன இதை விட 5 மடங்கு பெருசு. என்ன இதே அதே தோழமை கட்சி தானே, அதே காங்கிரஸை சேர்ந்தவங்க, இவர்களுடைய தோழமை கட்சி, இதே இந்தியா கூட்டணியில தலைமை தாங்குறவங்க தானே. எப்படி அவங்களால சாத்தியப்படுது, அவங்களால சாத்தியப்படுது? ஏங்க கர்நாடகாவுடைய அமைச்சர்கள் போறாங்க, முதலமைச்சர் கூட போலாங்க, அமைச்சர்கள் போய் ஒரு 17,000 கோடி முதலீடு கொண்டு வந்தாங்க அதே அமெரிக்காவுக்கு. ரெண்டுக்குமான வித்தியாசம் பாருங்க. ஆந்திர தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி 35,000 கோடி, என்ன கர்நாடகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் போய் 17,000 கோடி, இவர் 7,600 கோடி. அது 13 நாள் சுற்றுப்பயணம். என்ன சைக்கிள் இங்க ஓட்டினாரு, படம் பார்த்தாரு, இதான் ஒரு வேலை. என்ன ஆக இப்படியான ஒரு அரசாக திமுக அரசு இருக்கு. இந்த அரசு பொய் பித்தலாட்டமும் அறிக்கை விடுற அரசாக இருக்கிறாங்க.
இப்ப இங்க வர வேண்டிய இந்த hwaseong நிறுவனம் ஆந்திரா செல்வதற்கான வேறு காரணங்கள் என்ன சார்? இந்த நிலம் மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது மிரட்டல் ஏதாவது காரணம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் இருக்குங்க, எப்படி இல்லாம இருக்கும்?
மிரட்டல்னா என்ன மாதிரியான மிரட்டல்?
என்ன மாதிரி மிரட்டல்னா, இங்க Chennai க்குள்ள ஜி ஸ்கொயருக்கு நிலம் ஒதுக்க முடியுதா, நிலம் வாங்க முடியுதா? நான் என்ன சொல்றேன், விலை சொல்றேன். அந்த விலை கொடுத்து அவங்க வாங்குறாங்க, நாங்க குற்றச்சாட்டு வைக்கல. ஜி ஸ்கொயரால வாங்க முடிஞ்ச நிலம் தமிழக அரசாத்தால வாங்க முடியுமா முடியாதா? அது அவ்வளவுதான் கேள்வி. அப்ப ஜி ஸ்கொயர் யாருதுன்னு எல்லாருக்குமே தெரியும் அந்த உலகத்துக்கு. என்ன அப்ப ஜி ஸ்கொயரால் Chennai யில் மிகப்பெரிய அளவுக்கு 100 ஏக்கரு, 200 ஏக்கரு, 60 ஏக்கரு, 50 ஏக்கர்னு வாங்கி குவிக்க முடியும் போது ஏன் தமிழக அரசாங்கம் இந்த நிறுவனத்திற்கு, இந்த தென்கொரிய ஷூ தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துக்கு கொடுக்க முடியாது? கமிஷன், மிகப்பெரிய அளவுக்கு கமிஷன். அந்த கமிஷன் வேணுங்கிறதுனாலதான் அந்த நிறுவனம் போயிடுச்சு. என்ன இதே போலதான் இப்ப சாலை வந்து ஓஎம்ஆர்ல இருந்து திருவான்மூர்ல இருந்து ஓஎம்ஆர் வரைக்கும் போடக்கூடிய ஒரு ரோடு ஒண்ணு, என்ன ரோடு பணி யாரு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுடைய கையில இருக்கு. அது ஒரு பெங்களூர் நிறுவனம் தன் சார்பான ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் பண்ணிருந்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க. அது பத்திரிகை செய்தி, நம்ம ஒன்றும் புரளி கிளப்பல. அப்ப அந்த நிறுவனத்துடைய வேலை இப்ப முடக்கப்பட்டிருக்கு. என்னன்னா அமலாக்கத்துறையின் தலையீட்டின் அடிப்படையில் அங்கே ஊழல் நடந்ததாகவும் அதனால அந்த வேலை பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் அந்த கான்ட்ராக்ட் பெற்ற வேலையும் தடுத்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்ப மத்திய அரசாங்கம் தலையீட்டின் அடிப்படையில அங்க நடந்த ஒரு ஊழலை நடக்க விடாம தடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த அளவுக்கு திமுக அரசாங்கம், ஏவாவேலு திமுக அரசாங்கத்துக்கு என்ன பொறுப்பு? அமைச்சர் மட்டும் இல்லைங்க, அவர் மொத்தமாவே அது கட்சியுடைய நிதி ஆதாரங்களை தான் தான் வச்சிருக்கேன், தான் தான் அந்த கட்சிக்கான மொத்த செலவுகளையும் பராமரிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏவாவேலு அவர்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் ஊழல் நிறைஞ்சவர்களா இருந்தனாலதான் தன் மருமகன் சபரீசன் உட்பட அனைவருமே தலையீடு இருக்கு. அதனால ஒவ்வொரு நிறுவனமும், இந்த நிறுவனம் வெளிப்படையாகவே தெரிகிறது. என்ன, தென்கொரிய நிறுவனம் வெளியே சென்றது, சபரீசன் தலையீடு இருக்கிறது. தலையீடு என்பது மட்டுமல்ல, அதாவது 99 பைசாவுக்கு ஒரு அரசாங்கம் கொடுக்குறான், கொடுத்து அவனை கூப்பிட முடியுது வேலை வாய்ப்புக்கு. என்ன 20,000 பேர் வேலை கிடைக்குங்கிறான். இப்ப நீங்க அந்த இடத்துல ஒரு 30 லட்சம் தொகை கேட்டதாகவும் அதனாலதான் அதை விட பெருசா கேட்டிருப்பாங்க, சொல்லப்படுறது அந்த தொகை என்ன. ஆக இந்த ஊழல் நிறைஞ்ச ஒரு ஆட்சி குடும்ப ஆட்சியாக இது இருக்குதுங்க. ஆனா ஏற்கனவே நிறைய குடும்ப ஆட்சி விழுந்துருச்சுங்க. ஒண்ணு இல்ல, யூபியில முலாயம் சிங் யாதவ் ஒரு குடும்ப ஆட்சி நடத்தினாரா, விழுந்துச்சா? மத்தியில காங்கிரஸ் ஒரு குடும்ப ஆட்சி நடத்துச்சா, சோனியா காந்தி ஆட்சி விழுந்துச்சா? மகாராஷ்டிரா பால் தாக்கரே ஒரு குடும்ப ஆட்சி நடத்தினாரா, விழுந்துச்சா? என்ன இங்க ஒடிசால பிஜு பட்நாயக்குடைய மகன் நவீன் பட்நாயக் போன்றவர்கள் குடும்ப ஆட்சி நடத்தினாங்க, விழுந்துருச்சா? இன்னும் இந்தியாவில் குடும்ப ஆட்சி உழாத ஒரு குடும்ப ஆட்சி என்பது இந்த திமுக அரசாங்கத்தினுடைய குடும்ப ஆட்சி தான். இந்த ஆட்சி வர ஏப்ரலில் விழுந்துரும்.
தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவரோட கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த விஷயம் இந்த தென்கொரிய நிறுவனத்துடைய விஷயம் மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே வெள்ளை அறிக்கை கொடுங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்குன்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் கேட்டார். அப்ப அந்த வெள்ளை அறிக்கையை அவர் கொடுத்திருக்கணும். ஏன்னா நீங்க ஆட்சியில இல்லாதப்ப எதிர்கட்சியா இருக்கும் போது அதே அதிமுக அரசாங்கத்தை பார்த்தோ கேட்கிற கேள்வி தானே. மத்திய அரசாங்கத்தை பார்த்து இந்த விஷயத்தை வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கறீங்கல்ல, அதை தானே ஜனநாயகத்துல மத்தவங்களும் செய்வாங்க.
அதான் காமிச்சார்ல A4 sheet.
A4 ஷீட்ல வெறும் வெள்ளை பேப்பரை காட்டினார்ல, அது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு செயல். என்ன, அதாவது ஒரு ஜனநாயகத்துல கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லணும், அது வந்து நக்கல் அடிப்பது கிண்டல் அடிப்பதுங்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் திமுக பேச்சாளருடைய பேச்சாக இருக்கு. என்ன, ஆக ஒரு துறையுடைய அமைச்சர், அந்த துறை அமைச்சர் துறைக்கான பதில் சொல்லாம உடனே இப்படி வந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறேன், நாளைக்கு நீங்க எதிர்கட்சியா மாறினீங்கன்னா ஒவ்வொரு கேள்விக்கு இந்த இதே பதில் சொன்னா என்ன பண்ணுவீங்க?
இதே போல சொல்லுவாங்களா, காலம் சொல்லுங்க, குறைந்த குறைந்த வருஷங்கள் ஆண்டை நீங்க, அதாவது தமிழ்நாட்டை மிக அதிக காலம் ஆண்டது அதிமுக. என்ன, அதிமுக தான் ஏறத்தாழ 35 ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட அதிமுக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியில பெரிய பங்கு அதிமுகவின் பங்கு. என்ன, ஏன்னா முத முதல்ல ஆட்சிக்கு வந்து இடஒதுக்கீடை அமுல்படுத்தியது எம்ஜிஆர் அவர்கள். 50% இடஒதுக்கீடு இந்தியாவிலேயே அமுல்படுத்தியது. அது ஒரு மைல் ஸ்டோனா புரட்சி அம்மா அவர்கள் 69% இன்னைக்கு வரைக்குமே 69% இடஒதுக்கீடை இந்தியாவிலே இல்லை எங்கேயும். அப்படி யாருமே தலையிட முடியாத அளவுக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் கூட போய் பார்த்தாங்க, அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய முடியல. என்ன, அடுத்த ஒரு மைல்ஸ்டோனா எடப்பாடியார் அவர்கள் 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த 7.5 ஒவ்வொருத்தர் கொடுத்தாலும் ஒவ்வொரு விஷயங்களை தடையா இருந்துச்சு, தடையை உடைச்சாங்க. அப்படி எடப்பாடியார் ஆளுமைக்கு சொல்றேன், அதாவது bjp அரசாங்கத்திலே இருந்தாலும், bjp அரசாங்கம் எல்லாம் நடக்கும்னு சொன்னாங்களே, அப்படிலாம் இல்லை. bjp அரசாங்கத்திலே இருந்தாலும் ஆளுநர் கையெழுத்திடுற 7.5%. அப்ப என்னுடைய தனிப்பெரும் அதிகாரத்தில் நான் இதை கொண்டு வருகிறேன் என்று அந்த சட்டத்தை கொண்டு வந்தார், 7.5% இடஒதுக்கீடு. அப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு மத்திய அரசாங்கம் கூட எங்க இணக்கமா இருக்குமோ இங்க இணக்கமா இருக்காரு, எங்க மக்களுக்கான திட்டங்கள் வர திட்டங்கள் வர வைக்கிறாங்க இந்த அதிமுக அரசு, எடப்பாடி தலைமையிலான இந்த கட்சி. ஆக இப்படிதான் எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும் போது இதை கொண்டு வந்தாருன்னு சொல்லுவார் 7.5. அது போலத்தான் இலங்கை தமிழர்களுக்கு 2005க்கு பிறகு தமிழ்நாட்டில் குடியேறியவர்கள் சட்டத்திற்கு புறம்பான குடியேறியவர்கள் கிடையாது அப்படிங்கிற உத்தரவை மத்திய அரசாங்கம் கொடுத்துச்சு. அது அரசாணை நோக்கி அடுத்து நகரணும். ஆனால் அந்த உத்தரவை பெற்று தந்தது அதிமுக. யாரை வச்சு பெற்றுக் கொடுத்தது? தம்பிதுரை பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அதை பேசுனதுக்கு பிறகுதான் அதை வந்து மத்திய அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு போய் அதை நம்ம எடுக்கிறோம். ரொம்ப அந்த பேச்சை கேட்டு பாருங்க, ரொம்ப இமோஷனலா இருக்கும். தமிழ்னா அதாவது இவங்க அவர்களுடைய சொந்த தேசமான இலங்கையிலேயும் குடியுரிமை இல்லை, வெளிநாடுகள்லயும் குடியுரிமை இல்லை. அப்படி ஒரு மனித இனம் ரெண்டு இடத்தையுமே குடியுரிமை இல்லை, எங்கேயுமே குடியுரிமை இல்லாம இருக்கிறது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு இமோஷனலா பேசுவார். அப்ப இதோட மட்டும் இல்ல, மீனவர் பிரச்சனையும் சேர்த்துக்குவார், இந்த கச்சத்தீவு பிரச்சனையும் பேசுவார். இப்படி இவ்வளவு கோரிக்கை வச்சதுக்கு பிறகுதான் மத்திய அரசாங்கம் அந்த அந்த சட்டத்தை கொண்டு வந்தது. ஆக இப்படிதான் அதிமுக அரசு. ஒண்ணு இல்லைங்க, நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இவங்கிட்ட நீங்க இவங்க கூட்டணி 38 எம்பி 40 எம்பின்னு சொல்லிட்டு கிடக்குறாங்கல்ல ஒவ்வொரு தடவையும். 2014 37 எம்பி வச்சிருந்த கட்சி அதிமுக வச்சிருந்த என்ன பண்ணாங்க தெரியுமா? காவேரி நதிநீர் ஆணையத்துடைய தீர்ப்பை பார்லிமெண்ட்ல சண்டை போட்டு அரசியல் வர வைத்த கட்சி அதிமுக. 37 எம்பி சண்டை போட்டு இந்தியா முழுக்க திரும்பி பார்த்தான். என்னடா அது அதிமுக எம்பி போட்டு தொடர்ந்து சண்டை போட்டாங்க பார்லிமெண்ட்ல, என்னடா பிரச்சனை? இந்தியா முழுக்க எல்லா பத்திரிகைகளும் செய்திகளும் எம்பியா இருந்தவனும் 545 எம்பி இருக்கிறாங்க இல்லையா, இவர்கள் அதிமுக தவிர மற்ற எம்பிக்களுமே கவனிச்சு பார்த்தான்.
என்ன டெய்லி பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்கன்னு. அப்படி இவங்க வெளிநடப்பும் பாராளுமன்றத்தில் போராட்டங்களும் செய்து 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 அரசியல் வர வச்சாங்க. ஏன்னா புரட்சி அம்மா கூட தொடர்ந்து 4வது நாள் வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்து காவேரி நதிநீர் ஆணையத்தை நம்ம உரிமை வென்றெடுத்தோம். அப்ப இப்படிதான் இந்த கட்சி அதிமுக என்பதும் எடப்பாடி தலைமையிலான கட்சி என்பதும் இப்படி மக்களுக்கு செய்கிற கட்சியாக இருக்குது. ஆனால் திமுக என்பது ஏமாத்துகிற அரசாக இருக்குது. அதனாலதான் அந்த அரசுல இருக்க ஒவ்வொரு துறை அமைச்சரும் பொய் சொல்றாங்க. என்ன ஏங்க சிவசங்கர் மின்சார வாரியத்துல என்ன சொல்றாருங்க, மாதம் ஒரு முறை கணக்கீடு எடுப்போம்னா அது ஏன் இப்ப எடுக்கலன்னா மீட்டர் பொறுத்த நேரம் இல்லைங்க. 4.5 ஆண்டுகள் விட்டுட்டாங்க. இன்னும் 5 மாசத்துல ஆட்சியே முடிய போகுது. நாங்க ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்தா கணக்கு எடுத்துருவோம். அப்ப என்னன்னா மீண்டும் ஆட்சி வந்தாதான் நடக்கும், இல்லைன்னா நடக்காதுன்னு ஒரு தோற்றத்தை உண்டு பண்றது. அப்ப அமைச்சர் சொன்ன கட்சி கொடுத்த வாக்குறுதியை மீறி ஒண்ணு நடக்குதா கழகத்துல? அதே போலதான் டிஆர்பி ராஜா ஒரு தொழில்துறை அமைச்சரா இருக்கக்கூடியவர் அதை கவனிக்காம என்ன இந்த அமைச்சர் பொறுப்பான அமைச்சருக்கு பதில் சொல்லாம வெள்ளை அறிக்கை காட்டுறேன்னு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறது ஆபத்தமானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது. என்ன இதை போன்ற செயல்களை மக்கள் கவனித்து மீண்டும் இந்த அதிமுக அரசு செஞ்ச நலத்திட்டங்களை யோசிச்சு பார்த்தாங்களே அதிமுக ஆட்சி மீண்டும் வரும்.
முதலீடுகளை ஈர்ப்பதில் திராவிட மாடல் ஆட்சியில் எங்கே சுணக்கம் ஏற்படுது? இவங்க ஆர்வம் காட்டுறது இல்லையா, இல்ல கம்பெனிகளை இங்க வரத்துக்கு தயக்கம் காட்டுறாங்களா? என்னன்னா இங்க டே பை டே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் இங்க அதிகமாகவே இருக்கு. அதுவும் ஒரு காரணமா இருக்கா?
அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது வந்த ஒவ்வொரு நிறுவனங்களுமே என்ன இப்ப வர வர மறுக்கிறாங்க அல்லது தயக்கம் காட்டுறாங்க. என்னன்னா இப்ப இருக்கிற சபரீசன் போன்றவர்களுடைய தலையீடு, அவருடைய லஞ்சம் கேட்கறாங்க, ஒவ்வொரு துறை அமைச்சர்கள் அதிகமா கேட்கறாங்க அப்படிங்கிறதா உதாரணம். என்ன அதனாலதான் இப்ப வெளிநாடு பயணத்துல கூட இப்ப நம்ம இது ஜெர்மனி அந்த மாதிரி இடத்துல போயிட்டு வந்தாங்க இல்லையா, போயிட்டு வந்தப்ப கூட இங்க இருக்கக்கூடிய நோர்டெக்ஸ் நிறுவனமோ மணலில் இருக்கக்கூடிய ஏஐ நிறுவனமோ என்ன இபிஎம் பெப்பஸ்ட் அப்படிங்கிற நிறுவனமோ ஆல்ரெடி இங்க இருந்த நிறுவனங்கள். என்ன தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல, ஆனா இந்தியாவுல இருந்தாங்க, பூனேல செயல்பட்டு இருந்தாங்க இபிஎம் பெப்பஸ்ட். நோர்டெக்ஸ் அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த நிறுவனம். அப்ப இது எல்லாமே தாங்க தொழில் முதலீடு இழுத்தோம், ஒரு 17,000 கோடி இப்ப கொண்டு வந்ததா சொன்னாங்க இல்லையா. அப்ப இல்ல இது நாங்க ஆட்சி காலத்துல இது எக்ஸ்டென்ஷனை விரிவாக்கம், ஆல்ரெடி இங்க இருக்கிற நிறுவனம் விரிவாக்கம், விரிவாக்கத்துக்கு நீங்க வெளிநாடு போய் பேசிட்டு அதை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களை தோல் உரிச்சு காட்டினார் அந்த விஷயத்தை. ஆக இவங்க நான் ஏன்னா எல்லாத்துலயுமே ஒரு கமிஷன், பேருக்கு ஒரு அறிக்கை, பேருக்கு ஒரு தகவல், பேருக்கு ஒரு செய்தி, அந்த செய்தி அவர்களே மறுக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த தேர்தல் வாக்குறுதி ஏன் மீண்டும் மீண்டும் நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருக்க வேண்டியதுன்னா, 505 வாக்குறுதியில 404 நிறைவேற்றணும்னு ஒரு அமைச்சர் சொல்றார். தங்கம் தென்னரசு தலைமையில 3 அமைச்சர்கள் உட்கார்ந்து பேசினாங்க பத்திரிகையாளர் சந்திப்பு. எஸ் எஸ் சிவசங்கர், தங்கம் தென்னரசு உள்ளிட்ட அமைச்சர்கள் பேசுனதுல 404 வாக்குறுதி நாங்கள் நிறைவேற்றிட்டோம், 90% நிறைவேற்றிட்டோம்னு சொல்லிட்டு அடுத்து 10வது நாளே முதலமைச்சர் மறுத்து பேசுறாரு. அப்ப ஒண்ணு அமைச்சர் சொன்ன தகவல் தப்பு, இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன தகவல் தப்பு. அப்ப ஏதாவது ஒண்ணு தப்பா தானே இருக்கணும். ஒரே கவுண்டர் தான் சரின்னு அர்த்தம். இது ஒரு கவுண்டர் ஒரு கவுண்டர் தான் என்ன அர்த்தம்? இப்ப எழுதி தர பிஆர் தப்பா எழுதி கொடுத்துறானா?
ஏன்னா இந்த அளவுக்கு மோசமாக ஒரு அறிக்கை விடுகிற அரசாக இருக்குது, கமிஷன் வாங்குற அரசாக இருக்குது. அதனால்தான் மக்கள் வெறுக்கிறார்கள். மக்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் அமல்படுத்துவது பிரச்சனை. நீங்க பெண் மகளிர் உரிமை தொகை என்பது இந்த 1.5 ஆண்டுகளாக நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப ஆட்சிக்கு வருவதற்காக ஒரு வேலையா? 4 ஆண்டுகளா பொங்கலுக்கு கொடுத்த பொங்கல் தொகுப்பு தொகையும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள், சர்க்கரை வாங்க காசு இல்லைன்றீங்க, வெள்ளம் வாங்க காசு இல்லைன்றீங்க, இப்படி ஒவ்வொன்றுக்கும் காசு இல்லைன்னு சொல்றீங்க. ஒரு தடவை சீனி தின்னு எறும்பு தின்னுடுச்சு சொன்னீங்களா? சரி, எறும்பு தின்னு சாக்கு எங்கன்னு கேட்டாங்களா? என்ன அப்படிலாம் அசிங்கப்பட்டாங்களா? இந்த வெக்கி தலைகுனிய வேண்டிய இடத்துல இந்த அரசாங்கம் இருக்குங்க. இல்லைன்னா ஒரு காவலர் போய் வெளி மாநிலத்தை வந்த தக்காளி வைக்க வந்த தாயும் மகளையும் திருவண்ணாமலையில 2 போலீஸ்காரன் கற்பழிச்சாங்களா? ஏன்னா காவலர்னா கூட நம்ம ஆட்களுக்கு புரியாது, எளிமையான மொழியில சொன்னா. என்ன போலீஸ்காரன் கற்பழிச்ச ஆட்சி நடந்தது திமுக ஆட்சிங்க, இவ்வளவு மோசமானதுங்க. ஆனால் மகளிர் காவல் நிலையத்தை முதல் முதல் கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்க, ஒரு சில அம்மாவர்கள் காலத்துல கொண்டு வந்ததுங்க. ஆக இப்படிப்பட்ட அரசாங்கம் எங்க இருக்கு? காவல்துறையை கற்பழிக்கிறத கண்டிக்காத அல்லது தண்டிக்காத தடுத்து நிறுத்தாத அரசாங்கம் எங்க இருக்கு? ஆக இது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. இது ஒரு கமிஷன் அரசாங்கம், குடும்ப ஆட்சி. இந்தியாவில இப்ப இருக்கிற குடும்ப ஆட்சி இது ஒண்ணு மட்டும்தான். இந்த அரசாங்கம் கூடிய விரைவில் வீழ்த்தப்படும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.